சாப்டரோட ஸ்டார்டிங்கில் நம்ம ஹீரோட கட்டை அவுத்து விடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் praise me to blood god, இந்த உலகமே ரத்தத்தால் சிவக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் welcome back our cult அப்படின்னு அவரு சொல்லிட்டு போறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் நான் எப்படியோ தப்பிச்சிட்டேன், ஆனால் திரும்பவும் இவங்க கிட்ட மாட்டிக்கிட்டேன். இதுதான் நடக்க போகுதுன்னு எனக்கு முன்னாடி தெரிஞ்சிருந்தா நான் சண்டை போடாமல் அடி வாங்காமல் ரத்தமும் சிந்தாமல் இவங்க கிட்ட நானே சரண்டர் ஆகிருப்பேன் அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்லிட்டு இருக்காரு, நினச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் ஆமாம் நான் ஆல்மோஸ்ட் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோர்த்து பிளட் ஸ்டாரும் நீ வேற எங்கள் மெம்பரோட ஒரு வழி தோன்றலாயிட்டியே, அதனால் நான் உனக்கு ஒரு விஷயம் தரேன், நீ என்ன வேணாலும் கேட்கலாம் அப்படின்னு இவரும் ஒன்று சொல்கிறாரு. அதை கேட்ட நம்ம ஹீரோவும் ஆச்சரியப்பட்டுட்டு, என்னது பிளட் ஸ்டாரில் ஒருத்தர் வந்து என்னோட ஆசையை உன்னை நிறைவேற்றுறாரா? இல்லை நான் இதுக்கு என்ன ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன் அப்படின்றத அவர் செக் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். இவரோட இன்டென்ஷனை யாராலையுமே புரிஞ்சிக்கவே முடியாது, அதனால நம்ம இதுக்கோ சிம்பிளாகவே கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ, நான் வந்து சின்ன வயசில் இருக்கும்போது எங்கள் அம்மா என்கிட்ட ஒரு டிராகர் கொடுத்தாங்க, அந்த டிராகர் தான் உங்ககிட்ட இருக்குது, அந்த டிராகர் என்கிட்ட தயவு செஞ்சு திரும்ப தாங்க அப்படின்னு கேட்குறான். இதை கேட்டால் வரும் என்னது டிராகரா அப்படின்னு பார்த்துட்டு சரி அதை தா, ஆனால் இதை வச்சு தான் அவன் நம்ம ஆளுங்களை சாகடிச்சிருக்கான், ஆனால் இது எப்படி அப்படின்னு கேட்டிருக்காரு. இதை கேட்டால் வரும் நான் இன்னொரு தடவை திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்க மாட்டேன், ஒழுங்கா அதை தாங்க மாஸ்டர் ஹோ அப்படின்னு அவரும் கேட்குறாரு. இதை கேட்டால் வரும் எஸ் எஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அதை கொடுக்குறாரு. இதை வாங்கிட்டு இவரும் கொஞ்சம் தேஞ்சு போயிருக்கு, ஆனால் இது வந்து ஒரு குட் டிராகர் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன இருந்தாலும் நம்ம பிளட் கல்ட்டோட பிளட்டையும் நீ சிந்த விட்டுருக்க, அதனால மெம்பர்ஸோட பேமெண்ட்டாக நான் இதை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு அந்த டிராகரோட மொனையை உடைச்சிடுறாரு. உடைச்சிட்டு நெக்ஸ்ட் டைம் இந்த பிளேடை நீ வீல்டு பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து அந்த டிராகரை சும்மா சுண்டி தான் விடுறாரு. அது கரெக்டாக நம்ம ஹீரோவோட தலைக்கு கீழே வந்து லான்ச் ஆகுது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ என்ன நினைச்சிட்டு இருக்கானா, அவன் சும்மா இதை சுண்டி தான் விட்டான், இதுக்கே இது இந்த ஆடு ஆடுது, அதாவது அந்த மண்ணில் குத்தி ஆடிட்டு இருக்கல அதை சொல்லிட்டு இருக்கான். அவனோட உண்மையான பவர் எப்படி இருக்கும் அப்படின்றத அவன் சொல்லாமல் சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இதான் இவனோட வார்னிங் தர விதமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்த்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் என்னன்னாலும் என்னால் அவனை முட்டாளாக்க முடியாதுன்னு நினைக்கிறேன், அதுக்கப்புறம் நான் இங்கே சேஃபாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ பக்கத்தில் வந்த ஒரு பிளட் கல்ட் மெம்பரும், ஏய் எவ்வளோ நேரமா நீ இங்கே உட்காந்துருப்ப, சீக்கிரமா இங்கேருந்து போ, கெட்டப் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அஃப்கோர்ஸ் என்னோட டிராகரை மட்டும் நான் இங்கேருந்து கலெக்ட் பண்ணிட்டு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் I guess சோடம் இப்போ என்னால் உன் கூட பேச முடியும்னு நினைக்கிறேன், என்ன எப்படி இருக்க அப்படின்னு கேட்குறான். இதை கேட்ட சோடமும் ஆ அப்படின்னு கத்திட்டு என்னோட முடி என்னோட முடி அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நாட் ஆல்ரைட்டாக இருக்கேன், நான் வந்து சுத்தமாக நல்லாவே இல்லை, உனக்கு பார்த்தா தெரியலையா, இனிமே நான் என்ன பண்ணுறது, இனிமே நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்கு. இதை பார்த்து நம்ம ஹீரோவும் முடிதானா நான் கூட வேற எதாவது நினைச்சேன், சோடம் அமைதியாரு, நான் அப்புறமா உன்னை எதனா பிளாக் ஸ்மித் கூட கூட்டு போயிட்டு ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் இதை பார்த்து இந்த டிராகரும் நான் மட்டும் உன்னை வேற எங்கன்னா பார்த்த இடத்துல உனக்கு மொட்டை அடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் நிச்சயமா நானும் அதை பார்க்க ஆர்வமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் ஏ உண்வி, நீ உண்மையாகவே அந்த பிளட் கல்ட்டை சேர்ந்தவனா, நான் உன்னை பற்றி இதான் புதுசாக கேள்விப்படுற முதல் விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அது வந்து உண்மையும் இல்லை, அது வந்து பொய்யும் இல்லை. டேய் உண்வி குழப்பாதடா, ஒழுங்கா சொல்றா. இதான் நான் உனக்கு சொல்ல வேண்டிய சரியான நேரம்னு நினைக்கிறேன். டேய் என்ன எதுக்கு நீ இப்போ சீரியஸாக பேசிட்டு இருக்க, உன் மூஞ்சில ரொம்ப சீரியஸாக இருக்கு அப்படின்னு ஷார்ட் ஸ்பீட்டை சொல்லிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் நான் 10 வருடத்துக்கு முன்னாடி இருந்து வரேன் அப்படின்னு சொன்னா நீ நம்புவியா அப்படின்னு கேட்டிருக்கான். அதுக்கு ஸ்வாட் ஸ்பிரிட்டும் டேய் நான் உனக்கு எதனா மூளைகளை குழம்பிச்சேனே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ஃபோர்த் பிளட் ஸ்டார் அவங்க கிட்ட போயிட்டு யூலாங் மாகாணத்துக்கு நம்ம ஆளுங்களை சென்ட் பண்ணு, அதுக்கப்புறம் உன்னோட ஃபேமிலியை பற்றி விசாரி, அப்படின்னு ஃபோர்த்து பிளட் ஸ்டாரும் சொல்லிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் இதை பார்த்து அவனும் ஷாக் ஆகுறான். அதுக்கப்புறம் அவன் என்ன கேட்குறானா, அப்புறம் நீங்களுமா அப்படின்னு கேட்குறான். ஆமாம், அவன் சொல்கிறது உண்மையோ பொய்யோ அதை பற்றி எனக்கு கொஞ்சம் கூட கவலை இல்லை. அவன் என்னோட பாடி லாங்குவேஜை ரீட் பண்ண ட்ரை பண்ண விதம், அதுக்கப்புறம் நான் என்ன நினைக்கிறேன் நான் புரிஞ்சுக்க ட்ரை பண்ண விதம், இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவன் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு ஸ்பையாக இருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. எப்படி இருந்தாலும் அவன் வந்து நம்மளோட பிளட் கல்ட்டை பற்றி ரொம்ப அதிகமாக தெரிஞ்சுக்கிட்டான். அதனால் அவன் மேலே ஒரு கண்ணை வச்சுங்க அப்படின்னு இவரை சொல்லிருக்காரு. அதுக்கப்புறம் உங்களோட கமெண்ட் படியே நாங்கள் எல்லாத்தையும் செய்வோம் அப்படின்னு மாஸ்டர் ஹோம் சொல்லிருக்காரு. அதுக்கப்புறம் இப்போ நீ என்கிட்ட சொன்னதை இப்போ நான் உன்கிட்ட சொல்கிறேன் பாரு. நீ 10 இயர்ஸாக அந்த பிளட் கட்டில் ஸ்பையாக இருந்திருக்க, அங்கே நடந்த ஒரு அன்ஃபேரான டெத்துக்கு அப்புறமா நீங்கள் எழுந்திருக்க, கரெக்டா? அப்போனா அந்த லாஸ்ட் 10 இயர்ஸில் நான் அவன் கூட இல்லையா? ஆமாம், நீ என் கூட இல்லை. ஏன்னா நான் இங்கே எழுந்த அப்புறம் தான் அவன் கூட பேசுறதுக்கான எபிலிட்டி எனக்கு கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ. அதுக்கப்புறம் அதான் நான் அப்பயே நினைச்சேன், எனக்கு தெரிஞ்ச உண்மைக்கு வந்து இந்த அளவுக்கு மூளை இல்லையேன்னு எனக்கு இப்போ தான் புரியுது. அப்படின்னா நீயும் அந்த பிளட் கல்ட்டோட ஒரு பார்ட்டா அப்படின்னு கேட்டிருக்கு அந்த ஸ்வாட் ஸ்பிரிட்டு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ, ஏ முட்டாள், என்ன நீ அப்படியே பார்க்குற அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்டுன்னு இருக்கான். அதுக்கப்புறம் நீ இன்னும் சத்தமாக பேசுற, என் காதில் நல்லா விழுது, என்ன நீ உனக்குள்ளே என்னவோ பேசிட்டு இருக்க? அதுவா, அது ஒன்றும் இல்லை, கொஞ்சம் உற்சாகமாக இருந்தேனா அதான் கொஞ்சம் வினாடி மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிருக்கான் நம்ம ஹீரோ. அதுக்கப்புறம் அசாங்க மட்டும் நீ அங்கேயே விட்டுட்டு எஸ்கேப் ஆயிருந்தனா நீ கண்டிப்பாக இங்கே வர வேண்டிய அவசியமே இருந்திருக்காது, நீ நேரத்துக்கு வேற எங்கேயும் இருந்திருப்ப அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ஸ்வாட் ஸ்பிரிட். இதை கேட்ட நம்ம ஹீரோவும், இல்லை என்னால் அப்படி பண்ண முடியாது, ஏன்னா என்னோட ப்ரீவியஸ் லைஃப்பில் என்னையும் ஒரு மனுஷனை மதிச்சு பேசின ஒரே ஒருத்தன் அவன் தான். அவன் எனக்கு எல்லாவாக இருந்தான். இதை நான் மென்ஷன் பண்ண விரும்பல, ஆனால் அவன் தான் என்னோட ப்ரீவியஸ் லைஃப்பில் என் உயிரை காப்பாற்றினான், என்ன ப்ரொடெக்ட் பண்ணான். அதுக்கான ரீப்ளேவை நான் இன்னைக்கு செலுத்திட்டேன். என்னோட மனசில் இருந்த அந்த பாரமும் இன்னியோடு இறங்கிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் சரி, நடந்தது நடந்து முடிஞ்சிச்சு, இனிமேல் நம்ம சர்வே விவகாரத்தில் தான் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டுருக்கான். இதை கேட்ட ஸ்வாட் ஸ்பிரிட்டும் அப்படின்னு சொல்லி முறைச்சிட்டு, ச்சே நீ 10 வருஷமா அவங்களுக்காக ஒர்க் பண்ணியிருக்க, அவங்களுக்காக நீ நாயா உழைச்சிருக்க, அவங்களுக்காக உன்னோட ரத்தத்தெல்லாம் அர்ப்பணிச்சிருக்க, ஆனால் நீ அப்படி இருந்தும் உனக்கு புத்தியே வரலையே, அது ஏன் அப்படின்னு ஸ்வாட் ஸ்பிரிட்டும் கேட்டிருக்கு. இது கேட்ட நம்ம ஹீரோ என்ன அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஹே உன்பி, இன்ஃபர்மேஷன் தான் இந்த உலகத்துல மிகப்பெரிய வெப்பன், இது எல்லாரையும் விட உங்களை மாதிரி இருக்க ஸ்பீக் ஏதாவது அதிகமாக தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் உனக்கு நடக்க போற எல்லா கெட்ட விஷயமும் உனக்கு ஆல்ரெடி தெரியும், நீ அதை எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிக்கலாம், இதனால உன்னோட லைஃபே நீ பெட்டர் ஆகலாம் அப்படின்னு ஸ்வாட் ஸ்பிரிட் சொல்லிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இதை கேட்ட நம்ம ஹீரோவும் அப்படியே பின்னாடி சாஞ்சிட்டு, ஆமா நீ சொல்றப்போ தான் எனக்கு எல்லாமே புரிய வருது, என்கிட்ட அடுத்த 10 இயர்ஸுக்கு நடக்க போற எல்லா இன்ஃபர்மேஷனையும் நான் வச்சிருக்கேன், நான் எதுக்கு இப்போ சர்வே ஆகிறத பத்தி, அதாவது நான் உயிர் பிழைக்கிறத பத்தி கவலைப்படணும் அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்லிருக்கான். அதுக்கப்புறம் ஆமா நீங்க சொல்ற மாதிரி தான் எனக்கு இப்போ இன்னொரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, நான் அதை கண்டிப்பா சரியா பயன்படுத்திப்பேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிருக்கான். இதை கேட்ட ஸ்வாட் ஸ்பிரிட்டும் ஆமா அஃப்கோர்ஸ் ஒரு மனுஷனால் எல்லா நேரத்துலயும் தோத்துட்டே எல்லாம் இருக்க முடியாது, நீயும் ஜெயிப்ப அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நான் முன்னேற நிறைய வாய்ப்பு இருக்கு, அதுக்கப்புறம் நான் திரும்பவும் ஸ்வாட்ஸ்மேன்ஷிப்பை கத்துக்க கூட சான்ஸ் இருக்கு. என்னது ஸ்வாட்ஸ்மேன்ஷிப்பா, உன்னால தான் உன்னோட ஸ்பிரிட் கூட அக்சஸ் பண்ண முடியாது, ஆனா அது எப்படி அப்படின்னு கேட்டிருக்கு ஸ்வாட் ஸ்பிரிட். இது கேட்ட நம்ம ஹீரோ அது ஒன்றும் இல்லை, எனக்கு எந்த விதத்துலையும் அதை பற்றி எனக்கு முழுசாக தெரியல, சரி விடு, உனக்கு சொன்னாலும் புரியாது, நான் உங்ககிட்ட இதை பற்றி அப்புறமா சொல்கிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். இதை கேட்ட ஸ்வாட் ஸ்பிரிட்டும் அப்படின்னா இவன் என்ன டீஸ் பண்ணுறானா, ஏய் அவ்வளோதான் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நீ வந்து உன்னோட ஸ்பிரிட் கோரை எப்போ அக்சஸ் பண்ணுறியோ அப்போ நான் உனக்கு வந்து ஸ்வாட்ஸ் ப்ராக்டிஸ் தர ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அது நம்ம ஹீரோவும் நெத நீ எனக்கு ஸ்வாட்ஸ்மேன்ஷிப் கத்தரியா அப்படின்னு நம்ம ஹீரோ பார்த்துட்டு இருக்கான். இதுக்கு நம்ம ஸ்வாட் ஸ்பிரிட்டும் ஆமா நான் தான், ஏன்னா என்னோட ப்ரீவியஸ் ஓனரோட ஸ்டைல், அவரோட ஸ்டைல் எனக்கு மட்டும் தான் தெரியும், அதை அறிஞ்ச ஒரே ஒருத்தி நான் மட்டும் தான், நான் உனக்கு அதை பற்றி கற்று தரேன், அதை நான் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு ஸ்வாட் ஸ்பிரிட். இதை கேட்ட நம்ம ஹீரோவும் என்னது டிராகரில் ஸ்வாட்ஸ்மேன்ஷிப்பா, சே விடு விடு, அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிருக்கான். அதுக்கப்புறம் இப்போ நீ என்ன சொன்ன, டேய் இப்போ சொல்ற கேட்டுக்கோ, அனுபவம் தான் ஒரு சிறந்த ஆசிரியர். அது சொல்றது நீ எங்கன்னா கேள்விப்பட்டிருக்கே இல்லையா? சரி ஆனா அதை விடு, எனக்கு உன்னை விட ஒரு டன் அது அதிகமா இருக்கு. அதாவது இது வந்து மூலி தான் சொல்லிட்டு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அதனால நான் தான் உனக்கு ட்ரைனிங் தருவேன் ஓகேவா அப்படின்னு இதுவும் கேட்டிருக்கு. அதுக்கப்புறம் இதை கேட்ட நம்ம ஹீரோவும் ஷியர் ஓகே ஓகே அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோட கையில இருந்து ஒரு ப்ளூ கலர் லைட் எரியுது. இதை பார்த்தா நம்ம ஹீரோவும் என்ன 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 இது, இது வந்து ப்ளூ ஃப்ளேமா அப்படின்னு நம்ம ஹீரோவும் பார்த்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ வந்து இப்போ வேற டைமென்ஷன்ல இருக்கான். நான் இப்போ எங்க இருக்கேன், இப்போ இங்க என்ன நடக்குது அப்படின்னு நம்ம ஹீரோவும் பார்த்துட்டு இருக்கான். நீங்க ஸ்வாட்ஸ்மேன்ஷிப்பை பெறதுனால டூபே இப்போ ஓப்பன் ஆயிருக்கு அப்படின்னு பேக் வாய்ஸ் சொல்லிட்டு இருக்கு. இதை கேட்ட நம்ம ஹீரோவும் இது வந்து சோடமோட வாய்ஸ் இல்லையே அப்படின்னு நம்ம ஹீரோவும் பார்த்துட்டு இருக்கான். அது அது என்ன இங்க இங்க என்னதான் நடக்குது அப்படின்னு நம்ம ஹீரோவும் பார்த்துட்டு இருக்கான். பார்த்துட்டு இருக்க சொல்ல அங்கே ஒரு வெளிச்சம் வருது. அப்படியே நம்ம ஹீரோ அந்த உலகத்துக்கே வந்துடுறான். அதாவது டைமென்ஷன் விட்டு வெளியே வந்ததுனால சொல்லலாம். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோட கையில் வந்து ப்ளூ கலர் ஃப்ளேம் அப்படியே குளிந்து விட்டு எரிஞ்சிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் நான் இப்போ திரும்பி வந்துட்டேனா? அதுக்கப்புறம் இல்ல மோர் இம்பார்ட்டன்ட்டா, ஏ உண்வி உனக்காக நான் இவ்வளோ நேரமா காட்டு கத்து கத்திட்டு இருக்கேன், நீ என்ன கவனிக்கிறியா இல்லையா? நான் சொல்றதெல்லாம் உனக்கு கேக்குதா இல்லையா? என்ன நினைச்சிட்டு இருக்க நீ அப்படின்னு ஸ்வாட்ஸ் ஸ்பிரிட்டை கத்திட்டு இருக்கு. இது கேட்ட நம்ம ஹீரோவும் ஹே சோடம் உனக்கு வந்து இது தெரியுதா, இதை பாக்குறியா நீ? நான் இப்போ எதை பார்க்க, என் கையை தான் நல்லா உத்து பாரு, நல்லா கூர்ந்து பாரு, உனக்கு எதனா தெரியுதா, அங்க வந்து எதனா பிக் டிப்பர் மாதிரி எதனா தெரியுதா அப்படின்னு நம்ம ஹீரோவும் கேட்டிருக்கான். இதை கேட்ட ஸ்வாட் ஸ்பிரிட்டும் என்ன அதை பத்தி நீ என் கிட்ட கேட்கிறியா, உன்னோட ஹேண்ட் நீ அங்கங்க இங்கெல்லாம் வச்சுட்டு, அதாவது அக்லியான பிளேஸ் எல்லாம் வச்சுட்டு என்கிட்ட அதை பத்தி கேட்டா எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு ஸ்வாட் ஸ்பிரிட்டை வந்து ஒரு ஸ்வாட்ஸ்மேன்ஷிப்பை பத்தி கத்துக் கொடுக்கறதுனால உனக்கு ஆர்வம் போயிடுச்சா? சரி அப்ப நான் ஓகே, உன்னோட டெஸ்டினேஷன் அடையிற வரைக்கும் நீ என் கூட பேசாத அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் மறைஞ்சு போயிடுது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் இதை பார்க்குற ஒரே ஒரு ஆள் நான் தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இதை கேட்ட நம்ம ஹீரோவும் I am sorry சோடம், இது வந்து உனக்கு தெரியுமோ தெரியாதோ எனக்கு தெரியாது, ஆனால் நான் வந்து என்னோட டெஸ்டினேஷனை போய் சேர வந்து எப்படி இருந்தாலும் ஒரு 2 வாரம் கிட்ட ஆகும் அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்கிறான். இதை கேட்ட அந்த சோடமும் நான் ஒன்றும் அப்படி சொல்லியே, நான் வந்து எனக்கு டயர்டாக இருக்குது அதனால நான் தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன், நான் எப்போ அப்படி சொன்னேன் அப்படின்னு மாற்றி பேசுது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் ஓகே ஓகே ஷியர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் சரி அப்படின்னா இது என்னவா இருக்கும், எனக்கு தெரிஞ்சபடி பார்த்தா என்னை டைம் ரிவைஸ் பண்ணி அனுப்பிச்சே அந்த ஃப்ளேமும், அதாவது அந்த ப்ளூ ஃப்ளேமும் சேமாக சிமிலராக இருக்க மாதிரி தான் எனக்கு தோணுது. ஒரு வேளை இது பிளேட் ஸ்க்ரோல் கூட சம்மந்தப்பட்டதாக இருக்குமோ அப்படின்னு நம்ம ஹீரோ நினைக்கிறான். இதோடு இந்த சாப்டர் முடியுது. வீடியோ பார்த்தவங்க எல்லாரும் நிச்சயமாக சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட இந்த வீடியோ நான் இதோட முடிக்கிறேன். Thank you, bye.